நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் வந்துட்டு நம்ம மல்லிகை பூச்செடிகள் வந்து அதிகமான மொட்டுக்கள், அதே மாதிரி வந்துட்டு நிறைய தளிர்கள் வர்றதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. பொதுவாக வந்து மல்லிகை பூச்செடிக்கு அதிகமான உரங்கள் நம்ம வந்து கொடுக்கறதில்ல. இதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே வந்து நம்ம ஒரு ஃபர்டிலைசர் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் நல்லா பெருசாகவும் நல்லா நிறைய மொட்டுக்கள் வரக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து நமக்கு இருக்குங்க. இந்த ஃபெர்டிலைசரை நான் வந்துட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி செடிகளுக்கு வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த செடியில் வந்துட்டு எந்த ஒரு மொட்டுக்களோ தளிர்களோ எதுவுமே வந்து வரலைங்க. நான் வந்து இதோட இலைகளை வந்துட்டு ஒரு கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி ஃபுல்லாகவே வந்துட்டு உருவி விட்டுட்டேன். எந்த ஒரு இலைகளும் இல்லாமல் நல்லா உருவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஒரு மொட்டுக்கள் தளிர்களும் வரவே இல்லை. அதுக்கு வந்து நான் இந்த ஒரு ஃபெர்டிலைசரை வந்து நான் ஜஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தேன். கொடுத்து ஒரு பத்து நாள்லேயே பார்த்திங்க அப்படின்னா மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து அன்றாடம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி எறியக்கூடிய இந்த பழ வகைகள், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மற்றது எல்லாத்தையும் வந்து நான் ஊற வச்சு செடிகளுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அது என்னென்னு பார்க்கலாம். மாதுளம்பழத்தோட தோல், அதே மாதிரி செவ்வாழைப்பழம் அல்லது எந்த ஒரு வாழைப்பழமாக இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட தோல், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வேர்க்கடலை அதோட தொப்பை, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஆரஞ்சு பழத்தோட தோல், இது எல்லாமே வந்துட்டு நான் வந்து எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் அன்றாடம் வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி எறியக்கூடிய இந்த காய்கறியோட தோல்களை வந்து நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு இதை நல்லா வந்து நான் ஊற வச்சிட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபெர்மெண்ட் ஆகிட்டு, அதாவது இந்த மாதிரி நொதிச்சு அந்த நுரை வந்து வந்திருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் செடிகளுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சத்து வந்து அதுக்கு கிடைக்குங்க. இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை வரைக்கும் நம்ம வந்து திரும்ப திரும்ப ஊற வைக்கலாம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வேறு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணி ஊற்றி அதுலேயும் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து நமக்கு இனிப்புக்கு எறும்புகள் வர ஆரம்பிக்கும். அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா வேப்ப எண்ணெய் வந்து நம்ம தாராளமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஒரு அரை லிட்டர் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா அது கூட வந்துட்டு ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த செடி வந்து நான் நிலத்தில் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வந்து இடம் இருக்கும். அதுக்காக வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு கப் அளவுக்கு வந்து ஊற்றிக்கிறேன். இதே வந்து நீங்கள் தொட்டியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மண்ணை ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து ஊற்றினாலே போதும். நிலத்தில் வச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து நிறைய வந்து பூக்கள் வைக்கிறதுக்காக நான் வந்துட்டு நிலத்தில் வந்து வச்சுருக்கேங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து மல்லிகை பூச்செடிகளுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா வகையான பூச்செடிகள், ஜாதி மல்லி, அதேமாதிரி ரோஜா செடி எல்லாத்துக்குமே நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு இந்த சீசனில் உங்களுக்கு நிறைய வந்து பூக்கள் அதே மாதிரி மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.